முதல்ல.
மரக்காணத்து முதல்லயா இருக்கா?
ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது சென்னை டு பாண்டிச்சேரி போகிற
நீங்க எத்தனை மணி வரைக்கும் டியூட்டிக்கு வருவீங்க?
ஆ,
புதுமையான ஒரு பிளாகு.
டியூட்டிக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க?
இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான்
டியூட்டிக்கா?
ஆ.
போட்டிருக்கிறேன்.
காலையில் 8 மணிக்கெல்லாம் வந்துடுவேன்.
மக்களாகி நீங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்.
அப்படியா? எவ்வளோ வருஷமா வேலை செய்றீங்க?
இடையில ஒரு செக்யூரிட்டியை பார்த்து பேசணும். அவர்
1000 வாங்குவேன்.
ஆ.
இது உள்ளூர் இருக்கிற வீட்டை உட்காந்துக்கிறதுனால 100 ரூபா வாங்கி உட்காந்துக்கிறேன்.
பேசுனதெல்லாம் வந்து மெய் மறந்துட்டு இருந்ததுனால அவர் பேசுனதே மறந்துட்டு நான் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ.
அப்படி முடித்து வந்த பிறகு பாண்டிச்சேரி வந்துச்சு. பாண்டிச்சேரியிலேருந்து வந்த பிறகு நாங்கள் பூரி தோசை சாப்பிட்டோம். ரோட் சைடில் தான். ஆனால் சரியான ஃபுட்டு.
வெயிட் பண்ணுங்களா?
இவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறப்ப இவர் பேர் சேகர்.
அதான். இல்லை சார்,
இவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் நியர் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கிறாரு.
டிராஃபிக்கு எவ்வளோ? 300 ரூபாய். நான்
சரி, ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு பாண்டிச்சேரியை சுற்றி பார்க்கலாம், ஒரு
இந்த தொழில் எவ்வளோ?
தான் சார்.
நாளைக்கு எவ்வளோ ஆகும் காசுன்னு தெரிகிறப்போ வெளியிலலாம் கேட்டப்ப ரேட் ரொம்ப
நான் பேக்கரி மாஸ்டர் எந்த
நான் இங்கே
ஜாஸ்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த சேகர் பிரதர் தான் அவங்களோட பிரதரை கூட்டு வந்து, கோபின்னு அவர் பேர். அவர் வந்து 1800க்கு ஒத்துக்குன்னு எங்களை எல்லா இடத்தையும் சுற்றி காட்டினார். அப்படி சுற்றி காட்டுறப்போ நான் போனது வந்துட்டு பாருங்கள், இங்கே சாப்பிட்டது இன்னும் முடிக்கல.
எங்க டாடிக்கு ஃபோன் பண்ண.
தம்பி கூட்டிகிட்டு வந்த பிறகு நாங்கள் ஒரு ஒரு ஏரியாவை நாங்கள் போட்டு காட்டுறோம்.
என்ன
சேகர் சார்.
இங்கே நாங்கள் சாப்பிட்டது இட்லி, தோசை,
சாப்பிட வச்சுட்டு
வண்டி பார்சல் ஒரு ரெண்டு இட்லி டேஸ்ட்.
கார சட்னி, பூரி, மசாலா தோசை. விலை கம்மியாக தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா வீட்டு மாதிரியே வந்து போட்டு கொடுத்தாரு. ஸோ இவருக்கு ஒரு பெரிய thanks.
இல்லை சார், அது ஹோன நான் தான் இறங்கிருச்சேன் சார்.
ப்ளஸ் வந்துட்டு அந்த பாண்டிச்சேரி வந்துட்டு சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்குது, நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வந்து 1800 ரூபாய் சொல்லிட்டு அவங்க பிரதரை எங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்க.
இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி.
அப்படி பண்ண வந்தப்போ இது பாருங்கள், ஆட்டோவில் போயிட்டே இருக்கிறோம். இது வந்து பாண்டிச்சேரியோடைய சைடில் நீங்கள் பார்க்கலாம், அழகழகாக இருக்குது, ரோடு நல்லா இருக்குது.
ஓகேயா?
இங்கே 2-3 ரோடு தான் பெரிய ரோடாக இருக்கும்.
நீங்க என்ன ஒன் டே ட்ரிப்லாம் போறீங்களா?
அதுலேயும் இங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போனது
ஆ.
வீக்கெண்ட் எங்களுக்கு
அந்த ஆட்டோ தம்பி கூட்டு போன
ஓ.
பார்த்தீங்கன்னா
இடம் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
ஆ.
பீச் அந்த சைடில் மட்டும் தான் இப்போ இருக்கு.
இது வந்து ஃப்ரெஞ்ச் காலனி. ஏன் நம்ம ஃப்ரெஞ்ச் காலனிக்கு போகணும்னு சொல்லி
ஆ.
084798989 sir.
பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரெஞ்சு மக்கள் வந்து ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட் இங்கே ரூலிங்கில்
ஓகே. விழா.
ஓ, கோயிலா?
இருக்கிறப்ப ஃப்ரெஞ்ச் மாடலில் அந்த காலனி ஃபுல்லாக வீடுகள் எல்லாமே வந்துட்டு ஃப்ரெஞ்ச் மாடலில் இருக்கும்.
ஆட்டோ
ஸோ இந்த ஃப்ரெஞ்ச் மாடலை பார்க்குறதுக்குன்னே மக்கள் வந்துட்டு எல்லாம் வருவாங்க. அந்த ரோடெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம போகிறது நேரு
இருங்க,
பாருங்க, இந்த
வீதியில் போயிட்டோம்.
கொஞ்சம் இறங்கிடுங்க சார்.
இப்போ நம்ம ஃப்ரெஞ்ச் காலனிக்குள்ளே என்ட்ரன்ஸ் பண்ணியிருக்கிறோம். என்ட்ரன்ஸ் பண்ணியிருக்கிறோன்னு சைட்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா
இந்த லைன்ல பாத்தீங்கன்னா சார், ஃபுல்லாவே உங்களுக்கு ஓல்டு பில்டிங் தான் அதிகமா இருக்கும்.
ஓகே, ஒரு ஜஸ்ட்
வீடுகள் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் வீடுகள். பாருங்கள், எந்த காலத்துலேயோ கட்டின வீடுகள் இன்னைக்கு கூட வந்துட்டு இது மாதிரி கட்ட முடியுமான்னு யோசிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு டிசைன் ஃபுல்லாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. ரோடுகள் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ரோடை நாங்கள் பார்த்துட்டு இந்த ஏரியா பார்த்துட்டு வரப்போ இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும்னு கேட்டோம்.
போயிடலாமா?
அப்போ அவர் சொன்னது தான் இந்த காமாட்சி மெஸ்ஸுன்னு. சரி, நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரெஞ்ச் காலனிக்குள்ளவே போய் பார்க்கலான்னு சொல்லி பார்க்குறப்ப அழகழகான வீடுகள், போலீஸ் ஸ்டேஷன் கூட ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்க, அங்கேயும் வந்து ஒரு பக்கிங்ஹாம் கால்வாய் மாதிரி ஒன்று வச்சுட்டு இருக்கிறாங்க.
அவர் வந்து கேமரா படிச்சிருக்காரு. ஸோ
அதுக்குள்ளே தான் தண்ணி போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் வச்சுருந்தாங்க.
ஓ, அப்படியா? பப்பு ஒரு நாலஞ்சு ஸ்ட்ரீட் இருக்கும்.
ரொம்ப வந்து ரோடுகள் வந்து அந்த காலத்துலேயே வந்து அழகாக விசாலமாக வச்சுருந்தாங்க.
நாலஞ்சு ஸ்ட்ரீட்டுமே ஃபுல்லாக ஷாப்பிங் தான். நியர் டு பில்டிங் ஆஃப்டர்
ஒரு ஒரு வீடும் பார்க்குறப்ப வந்து ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.
நிறுத்துங்க ஓரமா.
ஏன் மக்கள் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் காலனியை வந்து போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது அந்த ரோடு மட்டும் கிடையாது, அந்த வீடுகளும் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அங்கே செக்யூரிட்டிஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற எதிர்க்கிற ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். இங்கே தான் வந்து காமாட்சி மெஸ் இருக்குது. அப்படி போகிறப்ப தான் நாங்கள் பார்த்தது இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ன்ற ஒரு மியூசியம் மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் எங்க இருந்து வருது சார்?
கலைநயத்தோட கூடிய இந்த பொருட்களெல்லாம் வச்சுருந்தாங்க. விலை மதிப்பு வந்து விலைக்கு இதுதான் அதுதான் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பொக்கிஷம் இருந்தது. பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ரெண்டாவது வந்து இங்கேருந்து வெளியில் வர்றப்போ இன்னொரு இடத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ தம்பி
பிரெஞ்சு பீப்புள் யாருங்க? இது எங்க ஒரு ரெஸ்டாரண்ட்.
பிரெஞ்சு பீப்புள் வந்து இங்க பிசினஸ் பண்றாங்க நிறைய.
கூட்டு போயிட்டே இருந்தார். அவர் போய் கூட்டு போய் காட்டின இடத்த பார்த்த உடனே ஷாக் ஆயிடுச்சு.
What is this?
அது என்னன்றதை இப்போதைக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க.
French loaf இருக்குல்ல?
French சார்.
நோ.
பார்த்தீங்களா? இங்கெல்லாம் பாருங்கள், ஈவினிங் ஆனால் போதும் இங்கெல்லாம் வந்து ஃபுட்டு, இங்கெல்லாம் ஃபுட்டு, கேக்கு, லிக்கரு எல்லாமே வந்துட்டு ஃப்ரெஞ்சு ஸ்டைலில் வச்சுருக்கிற ரெஸ்டாரண்ட்டு தான். நாங்கள் போனது மதியம் 1:30 மணி 2 மணி இருக்கும். எங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒரு லீவ் கிடச்சிதுன்றதுக்காக நாங்கள் போனோம்.
ஹாய், நாங்க சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
அங்கே பார்த்ததுல இந்த கேக் ஷாப் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
உங்க எடுத்து கையில which one that big one எவ்வளோ?
இங்கே வச்சுருக்க பன்னாச்சும் சரி, பன் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது.
$100. Oh,
இங்கே கொடுக்குற டீயும் சரி, பன்னும் சரி, கேக்கும் சரி வித்தியாசமாக இருந்தது. Not only that, அவங்களோட ஆம்பிஷன்ஸ் எல்லாமே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. எப்படி விவரிக்கிறதுன்னு தெரியல. நானும் எத்தனையோ முறை பாண்டிச்சேரி வந்திருக்கேன். ஆனால் அந்த ஃப்ரெஞ்ச் காலனிக்குள்ளே நுழைஞ்சது கிடையாது. அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லைன்னு சொல்லணும் அப்போல்லாம் நான் பார்க்குறப்ப. இப்போ தான் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து கலைநயத்தோட மக்கள் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த காலத்துலேருந்தே இருந்துட்டு இருக்குது. இன்றைக்கும் ஃப்ரெஞ்சு மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க.
thank you.
நான் பார்த்த ஒரு ஃப்ரெஞ்சோட பேக்கரி, ஃபுட் அண்ட் பேக்கரியை நான் இங்கே பார்த்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலைநயம் மிக்க ஒரு பில்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்திருக்கிறது பாண்டிச்சேரியே ஒரு பெரிய ஐகான் எதுன்னா இந்த ராக் பீச் தான். இந்த ராக் பீச்சை வந்துட்டு பார்த்துட்டே இருக்கலாம். ஆனால் இது வந்துட்டு 5 to 7லேயோ 5 to 10லேயோ நம்ம வந்து பார்த்துட்டே இருந்தோம்னா எவ்வளோ அழகாக இருக்கும். இது எதிர்க்க ஒரு பார் அட்டாச்சு ஹோட்டலில் பழைய காலத்தில் ஃப்ரெஞ்சு மாடலில் கட்டினது. இந்த நான் ராக் பீச் நான் பார்த்துட்டு போன பிறகு அந்த பில்டிங்குள்ளே தான் போனேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் இந்த பீச்சை விட்டு வரத்துக்கே வெளியில் வர முடியல. இது பாருங்கள், இந்த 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 ஹோட்டல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா புஃபே சிஸ்டம் இருக்குது, பார் அட்டாச்சு இருக்குது. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் மாடலில் ஃபர்னிச்சரும் சரி பில்டிங்கும் சரி சின்ன சிம்பிள் அண்ட் பெஸ்ட் ஆம்பிஷன், ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் கார்டனோட இருக்குது பாருங்கள்.
I think so. இந்த மாதிரி எல்லாம் மாட்டோம். Thank.
அங்கே வீடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டாங்க. 100-150 இயர்ஸ் ஓல்டு பில்டிங்ஸு அப்போவே எந்த அளவுக்கு வந்துட்டு நேர்த்தியாகவும் கலைநயத்தோடு இருக்குதுன்றப்ப ஆச்சரியமாக இருக்குது. இத்தனை வாட்டி நம்ம போயும் நம்ம இதெல்லாம் பார்க்காம செலவழிக்காமல் வந்தோமேன்னு. ரெண்டாவது, இது ஒன் டே நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா மக்களாகி நீங்கள் எல்லாருமே மத்தியானம் கிளம்பி அந்த இடத்துல 4-5 மணிக்கு வந்து பாண்டிச்சேரிக்குள்ளே ரீச்
பாண்டி தெரிஞ்சு
மேங்கோ.
ஆகிற அப்படி பாருங்கள். அப்போ தான் அந்த பாண்டிச்சேரியோட அழகும் சரி, ஃபுட்டும் சரி, சுற்றி பார்க்குறதும் சரி, கண்கொள்ளா
இதுக்குள்ள தான் போடணும்.
ஒரு நிமிஷம்.
காட்சியாக இருக்கும். தயவு செஞ்சு டே டைமில் போயிடாதீங்க. அதெல்லாம் பார்த்து முடிஞ்ச பிறகு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் போட்டிங் நாங்கள் வந்தோம். போட்டிங் வந்தது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு இது. என்ன தான் பார்த்து ரசித்தா கூட இந்த போட்டிங் மாதிரி என்றைக்குமே வராது. அவங்க கூட்டு போகிறது 4 இடம், 4 இடத்துக்கு ஒருத்தருக்கு வந்து 500 எனக்கு நினைக்கிறேன். அங்கே வந்து ஃப்ரெண்டு தான் கூட்டிகிட்டு போனார். அவரே வந்து காசு பே பண்ணிட்டார், எங்ககிட்ட வாங்கலை. ஸோ இது வந்துட்டு பார்த்துட்டே இருக்கிறப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்படியெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள், லைஃப் டைம் ஜாக்கெட்டை கொடுத்து ஒரு ஒருத்தருக்கும் வந்து சேஃப்டி இதெல்லாம் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி அந்த போட்டிங்கில் உக்கார வைக்கிறாங்க.
அழுத்தி தான் வைக்கணும் காலை. சும்மா. சூப்பர்.
போட்டிங்கில் உக்கார வைக்கப்ப பேலன்ஸ் பண்ணி தான் உக்கார வைக்கிறாங்க. போட் வந்து ஷேக் ஆகும், ஒரு சில நேரத்தில் வந்து ட்விஸ்ட் பண்ணால் ரொம்ப ஸ்பீடாகலாம் போகும். கடலின் சுழற்சி, இது வந்து பே வாட்டர் தான், பட் இருந்தாலும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம்.
பேலன்ஸ் ஆகுவா?
தி பெஸ்ட்டு போட்டு வந்துட்டு என்னோடய லைஃப்பில் நான் வந்து இந்த ரைடு வந்து மறக்க முடியாத ஒரு ரைடு.
சார், இது பக்கத்துல
அந்த அளவுக்கு வந்துட்டு மனசை ரொம்ப கொள்ள கொள்ளைச்சு. இதில் என்ன இருக்குதுன்னா, காசு பணம் இன்றைக்கி வரும் போகும், ஆனால் இந்த மாதிரி ஒரு மெனுமெண்ட்டு வாழ்க்கையில் வரணும்னு சொன்னால் மக்களாகி நீங்கள் எல்லாருமே கவனத்தில் ஒன்று கொள்ளணும். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு முறை தான், 2 முறை தான். அப்படி இருக்கிறப்பவே நீங்கள் மனைவி மக்களோடவும் ஃப்ரெண்ட்ஸோடவும் போய் ஜாலியாக பண்ணுங்கள். தயவு செஞ்சு தனியாலாம் போயிடாதீங்க. என்ஜாய்மெண்ட் பணம் இருந்தால் கூட சரி, பாண்டிச்சேரி வந்துட்டு it is not advisable single man.
First point Pondicherry
ஏன்னா நீங்கள் என்ன தான் வந்தாலும் உங்களுக்குள்ளார ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும் இல்லையா? சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, சுற்றி பார்க்குறதா இருந்தாலும் சரி. இந்த போட் சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அலாதி sir. More than half an hour, 45 minutes இல்லை 1 hour கூட நாங்கள் சுற்றிருப்போம். ஒர்த் வைல் தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருந்துச்சு. அலாதியான கண்ணை வந்துட்டு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஏதோ ஒரு மாய லோகம், ஒரு இந்திர லோகத்துக்குள்ளே ஒரு போன மாதிரி ஒரு ஃபீலிங்கோ, இல்லை சினிமா ஷூட்டிங்கில் நம்ம இருக்கிறோமான்ற ஒரு ஃபீலிங்கோ இருந்தது. இந்த ரெண்டு பக்கமும் இந்த மேங்க்ரூவ் செடி நடுவில் வந்துட்டு இந்த போட்டிங் போகிறது, ஈவன் பிச்சாவரம் இதை விட பெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் இது. நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டு மக்களாகிய உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த ஷார்ட்ஸ் டுடே கொடுக்குற நல்ல நல்ல இன்ஃபர்மேஷனை பயன்படுத்தி நீங்களும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Sir, second point mangrove forest.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் போயிட்டு உங்களுடைய கமெண்ட்டை தெரிவிங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி நல்ல நல்ல ஸ்பாட் இருந்தாலும் எங்களுக்கு தெரிவிச்சுன்னா சேர்ந்தே போயிட்டு நம்ம Video எடுக்கலாம்.
You have to hold, straddle it.
ஸோ இதெல்லாம் 4 ஸ்பாட் முடிஞ்சிட்ட பிறகு ஒன்று போன இடம் தான் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 சந்தோஷமானது, மகிழ்வித்த இடம் கூட. இன்றைக்கும் வந்துட்டு நான் இருக்கிறேன்டான்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் நிற்குதுன்னு சொன்னால், அப்போ தான் அந்த கலையும் அந்த கலை ஆர்வமும் அங்கே வேலை செஞ்ச மக்களும் அதை இன்ஜினியரிங் அந்த பில்டிங்கை வந்து கட்டினவருக்கும் எப்படி வந்து நம்ம ஹேட்ஸ்ஆப் கொடுத்தாலும் தகும்.
இந்த ஒரு
காரணம் என்னென்னா, காலங்கள் கடந்த பின்னும் நான் உயிரோடு இருக்கிறேன், நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அந்த அரிக்கமேடு. இங்கே நிறைய அகழ்வாராய்ச்சி நடந்துகிட்டே இருக்குது.
இருக்காங்க அழகா.
இதுதான் அந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற ஜட்ஜ்மெண்ட்.
இந்த காலத்துல செங்கல் செஞ்சு வச்சிருக்காங்க.
இது வந்து ஹைகோர்ட்டு, பாண்டிச்சேரி அரிக்கமேடு ஹைகோர்ட் இருக்குது. பாருங்கள், எத்தனையோ காலங்கள் அந்த பிரெஞ்சு மக்களெல்லாம் வாழ்ந்துட்டும் போயிட்டாங்க.
ரவி இங்க வாங்க.
அவங்க கட்டின இந்த பில்டிங் வந்து இன்னமும் நம்மளுக்கு வந்து நடைமுறையில் சாத்தியக்கூறுகளாக இருக்குது.
இதுதான் வெஸ்டர்ன் என்ட்ரன்ஸ் சொல்லுவாங்க சார்.
பூசு வேலைகளே இல்லாமல் அந்த செங்கல் வந்து கொஞ்சம் கூட வந்துட்டு கெட்டு போகாமல் அப்படியே இருக்குதுன்னு பார்த்தப்போ அந்த மண் வளமும் சரி, அந்த தொழில்நுட்பமும் சரி,